இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் வித்யா வீட்டில் நடக்குது. அதாவது வித்யாவும் ரோஹிணியும் இந்த பெரிய ஃபைட் முடிவுக்கு வருது. அண்ணாமலை விஜயா வீட்டில் மொட்டை மாடியில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது, முத்துவுக்கும் மீனாவுக்கும் சத்யாவுக்கும். மறுபடியும் வித்யா வீட்டில் அந்த லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா, அவன் இந்த முடியை மீனா உள்ளே வராங்க வித்யாவை பார்க்க. ஒரு ஃபோட்டோ செஷன் நடக்குது. இதெல்லாம் போக ரோகிணியுடைய கெட்ட கனவு, அதில் மீனா வந்து வேற லெவல் உருவம் எடுத்திருப்பாங்க, உருவமே தாங்க. ஸோ மக்களே அனைவருக்கும் வணக்கம். இது K K S Content. வாங்க ஆடியோ அண்ட் ஃபோட்டோ செஷனுக்குள்ளே போகலாம். ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா வீட்டில் ரோகிணியும் வித்யாவும் ஒரு லாங் ஃபைட் நடந்துகிட்ருக்கு. அது லாஸ்ட் எபிசோட்லேயே நம்ம பார்த்தோம். அந்த ஃபைட் எப்படி முத்தி போகுது அப்படின்னா, ரோகிணி கேட்ட கேள்விக்கு வித்யாவால் பதில் சொல்ல முடியாமல் கடைசி அது பெரிய சண்டையாகி வித்யா வந்து ரோகிணியை என் வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இவ்வளோ தான் நம்ம நட்பா அப்படின்னு. நான் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லைன்ற நீ நட்பை பற்றி பேசிகிட்டு இருக்கியா? முதல்ல எங்கள் வீட்டை விட்டு நீ கிளம்பு, நாளைக்கு என்னையே நீ போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துருவ, எனக்கு உன் சாவகாசமே வேண்டாம், நீ தயவு செய்து வெளியே போயிருன்னு சொல்லி வித்யா க்ளீனாக சொல்லிடுறாங்க. ரோகிணிக்கு அந்நேரம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த வந்த கோவத்துக்கு சரிதான் போடி அப்படின்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணிடுறாங்க அவங்க வீட்டிலேருந்து. ஸோ இந்த ஃபைட் இங்கே முடிஞ்சிருது. வாங்க அடுத்த கான்டென்ட் பார்ப்போம். விஜயா அண்ணாமலை வீட்டில் மொட்டை மாடியில் மீனா முத்து ரெண்டு பேருமே டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு முத்து வந்து நோண்டிகிட்டு இருக்கும்போது என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, இந்த வீடியோ வந்து எப்படியாவது எதிலையாவது அனுப்பிச்சிருப்பாங்க இல்லையா, அது எந்த சோர்ஸில் அனுப்பிச்சிருக்காங்கன்னு நான் பார்த்துட்ருக்கேன், அதான் எந்த மீடியான்னு தேடிட்டு இருக்கும்போது ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, இதில் என்ன இருக்குது, நம்ம வேறு ஏதாவது யோசிப்போம். இல்லை நானும் யோசித்து பார்த்துட்டேன், இது யார் அனுப்பிச்சான்னு தெரிஞ்சிருந்த தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்த மூவே பண்ண முடியும். சிட்டி அனுப்பிச்சிருப்பான் அப்படின்னா அது சந்தேகமாக இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அந்த பாட்டியம்மாவும் தாத்தாவும் ஒரு பொண்ணு தான் கீழே போட்டுச்சுன்னு சொல்கிறாங்க அந்த ஃபோனை.
இப்போ என்ன, நம்ம சத்யாக்கு ஃபோன் அடித்து பார்ப்போம் அப்படின்னும் போது உடனே முத்து உடனே ஃபோன் எடுத்து சத்யாக்கு ஃபோன் அடிக்கிறாரு. ஸ்பீக்கர் காலில் போட்டு பேசும்போது சத்யா கிட்ட கேட்குறாரு, சத்யா நீ அதை பார்த்தியா, கேட்டியா, அந்த லிங்க்கில் இருந்தும் இருக்காமல் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறேன்னு சொன்னியே அப்படின்னு. உடனே சத்யா சொல்கிறாரு, இல்லை மாமா நான் கேட்டுட்டேன், ஆனால் அது ஒன்றும் கரெக்டாக தெரியல, ஏன்னா அவன் சிட்டி கட்டாயமாக பண்ணியிருக்க மாட்டான்ற மாதிரி ஒரு யூகமாக தான் சொல்கிறானே தவிர்த்து தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறான். உடனே முத்துக்கு கோவம் வந்துடுது. அது எப்படி அப்படி சொல்ல முடியும், அவன் உன் சைட்லேயும் நட்பு வட்டாரத்தில் இருக்கானும் போது அவன் எதாவது சொல்லணும்ல, கரெக்டாக கேட்க மாட்டியா நீன்னு. இல்லை மாமா நான் கரெக்டாக தான் கேட்டேன் அப்படின்னோடனே மீனா குறுக்க விழுவுறாங்க. டேய் சத்யா கரெக்டாக சொல்லு, ஏன் இது பண்ணிகிட்டு இருக்கேன்னு. இல்லைக்கா நான் கேட்டுட்டேன், அவனுக்கு சரியாக தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரி இனிமேல் வந்து சிட்டியோட இதில் வந்து எதுவும் தலையிடாத, போதும் நீ அவன்கிட்டலாம் பேசினது, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னோடனே முத்து சொல்கிறாரு, வந்துட்டியா உன்னுடைய பொறுப்பு தனத்தை பேசுறதுக்கு அப்படின்னு சத்யாக்கு சிரிப்பு வந்துடுது. சரி நான் வைக்கிறேன்னு சொல்லி அவர் வச்சுட்டு போயிடுவார். ஆனால் முத்துக்கு வந்து சிட்டி மேலே இப்போவும் டவுட் குறைஞ்சிருது. ஏன்னா அது வந்து பெரிய இஷ்யூவாக சிட்டி வந்து அதை செஞ்சிருக்க மாட்டான்றதில் அவரும் முடிவோடு இருக்கார். ஆனால் சிட் நம்ம முத்துவுக்கு இன்னொரு ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி மேலே தான் நிறையா சந்தேகம் இருக்குது. அது போக லேசாக ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா மேலே சந்தேகம் இருக்குது. ஏன்னா வித்யா வந்து தானாக செய்கிற ஆள் கிடையாது, ரோகிணி சொன்னால் தான் செய்கிற ஆள். ஸோ அப்போ கட்டாயமாக இதில் ரோகிணி தான் சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய புள்ளி அப்படின்றத அவர் யூகிச்சு கரெக்டாக வச்சுருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு சந்தேகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. மீனா சொல்கிறாங்க, சரிங்க இப்போ இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னோடனே நம்ம ஒன்று பண்ணுவோம், நீ போய் நாளைக்கு இந்த ஃபோன், அதாவது அவர் முத்துவோடைய புது ஃபோனில் போய் வித்யா வீட்டில் போய் வித்யாவை ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் அந்த ஃபோட்டோவை நம்ம தாத்தா பாட்டி கூப்பிட்டு போனார்னா சேது அண்ணன் அவர்கிட்ட நான் பேசி தாத்தா கிட்ட அந்த ஃபோட்டோவை காமிக்க சொல்லி அது வித்யாவா இல்லைன்னா ரோஹிணியான்றதை நான் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த மூவ் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றாரு. மீனாக்கும் அந்த ஐடியா ரொம்ப பிடிச்சி போயிடுது. மீனா சொல்கிறாங்க, இது கூட நல்ல ஐடியாங்க, ஸோ நான் நாளைக்கு கட்டாயமாக நான் போகிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட பேசி நான் ஃபோட்டோ எடுத்துடுறேன் அப்படின்றாங்க. ஆமாம் மீனா, இதை செஞ்சிட்டோம்னா நமக்கு தெளிவாயிரும். ஆனால் மீனா கேட்பாங்க, இது வந்து ஒருவேளை தாத்தா வந்து பாட்டியும் இந்த ரெண்டு பொ பொம்பளை பிள்ளைங்களும் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம என்னங்க செய்கிறது? அது ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ ரோகிணி இல்லைன்றதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இது ஏதோ யதார்த்தமாக நடந்து யாரோ ஒருத்தர் ரிலீஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் நம்ம நினைக்கணும். அப்போ சிட்டி கிடையாதான்னு. சிட்டி இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டான் மீனா, அது நல்லா எனக்கு தெரியுது. சிட்டி செஞ்சிருந்தானா இந்நேரத்துக்குள்ளே எனக்கிட்ட மாட்டியிருப்பான். ஏன்னா என்கிட்டயும் சில பேர் அவன் ஆட்கள் தெரியும், நம்ம சத்யாவுக்கும் தெரியுது. அப்படின்னும் போது எங்கிட்ட இருந்து நமக்கு ரிலீ ஐ மீன் இது கிடச்சிரும் நமக்கு சீக்ரெட்ஸு. பட் அது எதுவுமே இல்லை. அதனால் சிட்டியை நம்ம அவாய்ட் பண்ணிடுவோம். பார்க்கலாம், நீ ஃபோட்டோ எடுத்துகிட்டு வா, நாளைக்கு நான் கூட வரேன், நீ போய் ஃபோட்டோ எடு, நான் கீழே வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த சீன் இங்கே முடிஞ்சிருதுங்க. ஸோ அடுத்து பார்ப்போம். ஸோ வித்யா வீட்டில் அந்த லவர் பாய் அவன் வரான். வந்துட்டு வித்யா வெளியே கரெக்டாக கதவு திறந்து ஆஃபீஸ் கிளம்புறாங்க. ஹலோ மேடம், குட் மார்னிங் என்றான். என்னங்க இப்போ வந்துட்டு குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போ இங்கே வந்தீங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை இல்லை, நான் கரெக்டாக வந்தேன், நீங்கள் வெளியில் வரீங்க. சரி இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை உங்களை பார்த்து குட் மார்னிங் சொன்னேன். இதுக்கு தான் வந்தீங்களா? இது ஒரு பெரிய விஷயமா? இதில் என்ன இருக்குது இப்போ உங்களுக்கு? இல்லை உங்களை பார்க்கணும் போல் இருந்துச்சுன்னு அவன் அப்படியே வலிஞ்சு வலிஞ்சு பேசுகிறான். சரி எல்லாம் பேசி முடிச்சிடுறாங்க. பேசி முடிச்சோடனே சரிங்க மேடம் நான் கிளம்புறேன்னொன்னே வித்யா அவனை ஸ்டாப் பண்ணி, அன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி வந்து நான் கல்யாணம் பண்ணியிருக்கேனான்னு கேட்டீங்க, இப்போ நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு அப்படின்னு. அந்த பையன் வந்து இல்லைங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீங்கள் கேட்குற கேள்வியை பார்த்தா எனக்கு அநேகமாக சீக்கிரமாக நடந்துடும் போல் கல்யாணம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு வித்யா அப்படியே ஒரு நெகிழ்ச்சியோட வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அவன் தன்னோட வேலையை பார்க்க வெளியே போயிடுறான். வித்யா அங்கே போய் சோஃபாவில் உட்காந்து அந்த கற்பனையில் உட்காந்துருக்கும்போது மீனா உள்ளே வராங்க. மீனா உள்ளே வந்துட்டு கேட்கும்போது அவங்களால காது கேட்கல. என்ன காரணம்னா அந்த மெய் மறந்த சினாரியோவில் இருக்காங்க. உடனே மீனா கொஞ்சம் சத்தமாக ஏங்க வித்யா அப்படின்றாங்க. ஏன் சொல்லுங்கள் சொல்லுங்கள், கரெக்டாக வந்துட்டீங்க மீனா, நான் உங்கள்கிட்ட தான் உங்களை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருந்தேன், காது கேட்காம, ரொம்ப சாரி. என்னங்க என்னை பற்றி யோசிச்சுட்டுங்க? இல்லைங்க, கல்யாணம் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்லை கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ணுமா, இல்லை எப்படி நம்ம ஒரு லவ் அப்ரோச் பண்ணுறது, இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்கிட்டயா? எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் பழக்கமே இல்லை. இல்லைங்க நீங்கள் நீங்களும் முத்தும் ஒரு லவ் லவ் பேர்ட்ஸ் மாதிரியில் இருக்கீங்க அப்படின்னோடனே மீனா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை பார்ப்பாங்க. அப்போ வித்யாவை புகழ்ந்து புகழ்ந்து பேசுவாங்க. சார் எப்படி இருக்கீங்க பாருங்கள், நீங்கள் இதை பற்றி பேசினாலே உங்கள் முகம் பூரிச்சு போயிருதுங்க, நீங்கள் பயங்கரமான ஆளுங்க, இப்படிலாம் நீங்கள் யோசிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி மீனா வந்து அளந்து விட்றாங்க. உடனே வித்யா அதை அப்படியே வந்து நிகழ்ச்சியில் போங்க மீனா எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்க இந்த வெக்கத்தோடு உங்களுடைய ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா, நீங்கள் பாருங்கள் அப்படின்றாங்க. மீனா அந்த செல்ஃபோனை எடுத்துகிட்டு வித்யாவை ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்துடுறாங்க. கடகடன்னு மூணு ஸ்னாப் விழுந்துருது. அதில் விழுந்தோடனே வித்யாவை பார்க்க சொல்கிறாங்க. அது வித்யா வந்து சிரிக்கிற மாதிரி, ஐ மீன் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வித்யா வந்து போங்கன்னு சொல்லிட்டுறாங்க. அப்புறம் மீனா வந்து நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுங்க. என்னது வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்றீங்க? இல்லைங்க பக்கத்தில் பூ கொடுக்க வந்தேன், எப்பயும் போல் உங்களை பார்க்குறக்கா மேலே வந்தேன் சார், அதான் நான் உங்களை பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்வாங்க. அப்படியா, சரி மீனா நீங்கள் கிளம்புங்க, நானும் ஆஃபீஸ் போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு மீனாக்கு thanks சொல்லிடுறாங்க. மீனாவும் thanks சொல்லிவிட்டு அவங்க வீட்டை விட்டு கிளம்புறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. மீனா தன்னுடைய ஃபோனை கொடுத்து, ஏங்க நான் மூணு ஸ்னாப்ஷாட் எடுத்துட்டேன், இந்தாங்க பாருங்கன்னொன்னே கடகட முத்து அதை ஸ்கேன் பண்ணி பார்க்குறாரு. க்ளீனாக விழுந்திருக்கு. விழுந்த ஃபோட்டோவை சரி மீனா நம்ம இப்போ சேது அண்ணனுக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்ட்டு அந்த ஃபோட்டோஸ் சேதுவுக்கு அனுப்பிச்சிட்டு இங்கேருந்து ஒரு ஃபோன் அடிக்கிறார் சேதுவுக்கு. அவர் சேது அங்கேருந்து எடுத்து, ஆ சொல்லுங்கள் தம்பி, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, அண்ணே நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், ரெண்டு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எனக்கு மறுபடியும் போஸ்ட் பேசுங்க அப்படின்றாரு. உடனே அவர் சேது வந்து அந்த ரெண்டு ஃபோட்டோவை பார்த்துட்டு, ஆ பார்த்துட்டேன் தம்பி, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கீங்க, என்ன விஷயம்? இந்த ஃபோன் ஒன்று தாத்தா என் கையில் கொடுத்தார் இல்லையா, கீழே விழுந்துச்சுன்னு சொல்லி. ஆமாம், அந்த ஃபோனை இவங்க ரெண்டு பேராக தான் இருக்கணுன்ற மாதிரி எனக்கு தெரியுது மிஸ் பண்ணது. நீங்கள் அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த ஃபோன் மிஸ் பண்ண இவங்க தானான்றதை தாத்தா கிட்ட கேட்டு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னோடனே, சரி தம்பி நான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு ரெண்டு நாளில் சொல்லிடுறேன் அப்படின்னுவார். முத்து வந்து, என்னது ரெண்டு நாள் ஆகுமா? ஆமாம் தம்பி, நான் வெளியூருக்கு வந்திருக்கேன் வேலைக்கு, ஒரு ரெண்டு நாள் ஆயிரும், நான் அந்த சாரக்கம்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்படியா, எனக்கு உடனே சொல்ல முடியாதா அப்படின்னோடனே, இல்லை தம்பி நான் ஊருக்கு போகிறதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும், ஆனால் நான் போன உடனே தாத்தா கிட்ட கேட்டுட்டு உடனே உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் அப்படின்வாரு. சரிண்ணே, நீங்கள் வேலையை உங்கள் வேலையை முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கன்னுவார். மீனா கேட்பாங்க, என்னங்க ஆச்சுன்னு. ரெண்டு நாள் ஆகுமா, அவர் வெளியூருக்குள்ள இருக்காரா அப்படின்னோடனே மீனாக்கு அப்படியே புஷ்ஷுன்னு போயிடும். அப்படியா, சரிங்க, சரி, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், ஒரு ரெண்டு நாள் நம்ம வெயிட் பண்ண முடியாதா அப்படின்ட்டு நம்மளை எல்லாரையும் ரெண்டு நாள் வெயிட் பண்ண சொல்கிறாங்கங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இந்த சீன் இங்கே முடிஞ்சிருது. ஸோ அடுத்தது என்னன்னு பார்ப்போம். ரோஹிணி நைட்டு தன்னுடைய ரூமில் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவங்க எந்திரிக்கிற மாதிரி, சரிங்களா, அதாவது கனவுல எந்திரிக்கிற மாதிரி. எந்திரிச்சு பார்த்தா பக்கத்தில் மனோஜ் இல்லை. இவன் எங்கடா போனான்னு சொல்லி ரூம் ரூமாக போகும்போது எல்லா ரூமுமே காலியாக கிடக்கு. இந்த சைடு ஸ்ருதியோட ரூமுக்குள்ளே போகும்போது ஒரு சிகப்பு கலரில் லைட் எரிஞ்சு ரொம்ப ஃப்ளாஷியாக இருக்குது, பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்னடா இது வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு சரி மீனாவை வெளியில் ஹாலில் இருக்காங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த ஹாலில் அந்த படுக்கை கிட்ட வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மீனா ஒரு சைடாக திரும்பிக்கிட்டு ஒரு பிசாசு ரேஞ்சில் இருக்காங்க. ரோகிணி வந்து மீனா மீனான்னு கூப்பிட்றாங்க, திரும்ப மாட்டேங்கிறாங்க. மீனா உங்களை தான் கூப்பிட்றேன் அப்படின்வாங்க. ஏன்னா வீட்டில் யாருமே கிடையாது, மீனாவும் இவங்க மட்டும்தான் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. மீனா மெதுவாக டேபிள் ஃபேன் மாதிரி திரும்புவாங்க. திரும்பிட்டு முகத்தை காமிச்சு அப்படி முக கண்ணை அப்படி திறப்பாங்க. கரெக்டாக கண்ணு முழி வந்து எப்பயும் போல் பிசாசுக்கு இருக்கிற மாதிரி மெல்லிசாக இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு பயமாலாம் இல்லை. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ஈவினிங் அவங்க போடும்போது நீங்கள் பார்க்கலாம் அந்த சீனை. ஒரு ரேஞ்சாக சிரிப்பாங்க, பேய் பேய் பிடிச்ச மாதிரி. அதுவும் பயமாக இல்லை. ஸோ ரோகிணி வந்து என்ன மீனா ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு, அப்போ மீனா பயம்புறுத்துகிற மாதிரி ஒரு சினாரியோ வரும். நீ ஒழுங்காக மரியாதையாக சொல்லிடு, இந்த ஃபோனில் இருந்து அந்த வீடியோவை நீ தானே எல்லாருக்கும் பரப்பி விட்ட சோஷியல் மீடியாவில் அப்படின்னோடனே, நான்லாம் பண்ணலை, பொய் சொல்லாமல் சொல்லி, என்னுடைய தம்பியை படிப்பெல்லாம் கெடுத்துட்டு அவனை நடு ரோட்டில் விடணும்னு தானே நினச்ச அப்படின்னு. இல்லை மீனா, நான் அதெல்லாம் நான் செய்யவே இல்லை, கரெக்டாக பொய் சொல்லாமல் சொல்லு, இல்லை உன்னை கொன்று போட்டுருவேன் அப்படின்வாங்க. ஐயோ மீனா நான் கிடையாதுன்னு சொல்லி மீனா அப்படியே கார்னர் பண்ணிகிட்டே வந்து அந்த சேரில் உட்கார வைப்பாங்க, நம்ம விஜயா உட்கார சேரில்.
அந்த சேரில் உட்காந்தோன்னா அது ரொட்டேட்டிங் சேர் வேறு. அந்த சேர் அப்படியே சுற்றி விடுவாங்க, தலை சுற்றி கீழே விழுந்துருவாங்க. விழுந்து மறுபடியும் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சோடனே அவங்க ரூம்குள்ளே இருக்க அந்த சீன் மாதிரி வந்துடும். என்னென்னா அவங்க நிஜமாவே கனவுல இருந்து எந்திரிச்ச மாதிரியும், என்னை ஒன்றும் செய்யாத, என்னை ஒன்றும் செய்யாத, என்னை ஒன்றும் செய்யாத மீனா, என்னை உற்று உற்று விட்டுரு, என்னை ஒன்றும் செய்யாதன்னு ஒரு ரேஞ்சாக துடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அந்நியார் பக்கத்தில் மனோஜ் படுத்திருப்பார். மனோஜ் அந்த சவுண்டை கேட்டு எந்திரிச்சு பயந்து போய் கீழே விழுந்துருவார். அவர் விழுந்துட்டு இவ ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கா, இன்னும் கத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படியே. அங்கே நிற்கல மனோஜோட ஃபோன் இருக்கும், அதை எடுத்து உடனே வீடியோ எடுப்பார் மனோஜ். என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு கத்துற அந்த சீனை வீடியோ வீடியோ எடுப்பார். வீடியோ எடுத்தோடனே அப்படியே அப்படியே தூங்கிடுவாங்க ரோஹிணி. அதோட இன்றைக்கி சீரியல் முடிஞ்சிருதுங்க. ஸோ நான் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் பெட்டராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, this is K K S content and I'm signing out today.